ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நம்ம பாரம்பரிய உணவு முறையில் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, பழங்காலங்களில் நம்ம தாத்தா பாட்டி செஞ்சதெல்லாம் சந்தகை, சந்தகம்னு சொல்லுவாங்க. இதை வந்து இடியாப்பம் மாதிரியே தான் இருக்கும். இதை வந்து இட்லியாக செஞ்சு இதை அந்த சந்தக மரத்தில் வச்சு நம்ம செய்வாங்க, அப்படி செய்வாங்க. ஆனால் ரொம்ப ரிஸ்க்கான வேலை. இதுக்கே நான் அதிகாலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு தான் நான் இதை செஞ்சேன்னா வச்சுக்கோங்களேன். அப்படி தான் செஞ்சேன். இதுக்கு வந்து உளுந்தெல்லாம் எதுவுமே சேர்க்க தேவையில்லை. நம்ம இட்லிக்கு அரைக்கிற இட்லி அரிசி ஒரு 3 கப்பு போட்டுக்கிறோம் அப்படின்னா, தேங்காய் ஒரு மூடி தேங்காய் ஃபுல்லாக போட்டு இட்லி அரிசியை 2 மணி நேரம் ஊற வச்சு அதுக்கு மேலே தேங்காய் போட்டு ஆட்டணுங்க. அப்படி தான் இதை செய்ய முடியும். இதை ஃபேஸாக வச்சு தான் எல்லா சேமியா ஐட்டமும் வந்துச்சு, நூடுல்ஸு எல்லாமே இது பழங்காலத்தில் இந்த ஃபேஸ் பண்ணி தான் அந்த இதையே பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சளி பிடிச்சிருந்தா தேங்காய் பால் வச்சு ஊற்றி சாப்பிடுவாங்க. இப்போ நமக்கு வந்து நிறைய ஐட்டம் இதில் செஞ்சுக்கலாம். ஒரு டிஃபனை செஞ்சோம்னா பல விதமாக செஞ்சுக்கலாம். அதுலேயே தக்காளி, லெமனு எல்லாமே. இப்போ அரிசி பார்த்திங்கன்னா இட்லி அரிசி. இதுக்கு உளுந்து இளுந்து எதுவுமே கெட்டாக்கே செலவில்லை, சேர்க்கறதுக்கு எக்ஸ்ட்ரா தேவையில்லை. இந்த அரிசியை மட்டும் நம்ம ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டோம் அப்படின்னா, இப்போ காலையில் செய்கிறோம் அப்படின்னாக்கா நைட்டே ஊற போட்டுக்கலாம். நான் சீக்கிரமாக எழுந்திரிச்சு 5 மணிக்கே எழுந்திரிச்சு நான் ஆட்டி அதிலே பார்த்திங்கன்னா தேங்காய் போட்டுக்கிட்டேன். தேங்காய் போட்டிங்கன்னா மட்டும்தான் நல்லா சாஃப்டாக இருக்கும், இல்லைன்னா ரொம்ப ஸ்டிப்பாக இருக்கும், ஒரு மாதிரி வெறப்பாக இருக்கும். இதுக்கு மாவு பார்த்திங்கனாக்கா இட்லி ஊற்றணும். இட்லி ஊற்றி ஆவியில் வேக வச்சு தான் எடுக்கணும். ஒரு சிலர் வந்து இதை மாவாக கிண்டி அதை அதுக்கப்புறம் கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி அப்புறமே புளியறாங்க. அப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. இப்படி தான் நம்ம தாத்தா பாட்டிலாம் பண்ணாங்க இந்த சந்தகையை. இந்த இட்லியே ரொம்ப வித்தியாசமாக இருக்கும் பாருங்களேன். ரொம்ப ஒரு மாதிரி வலுவலுன்னு சைனிங்காக ஒரு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனாக்கா இது வந்து முன்னாடி காலங்கள்லாம் பார்த்திங்கனாக்கா இது வந்து கல்யாணம் ஆனால் புது மருமகள்லாம் வீட்டுக்கு வர்றப்ப இது செய்வாங்க. சம்மந்தி வீட்டுக்கு விருந்து கொடுக்கறதுக்கெலாம் இதை வந்து செய்வாங்க, இந்த சந்தகையை செய்வாங்க. நல்லா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்குங்க. இதுலேயே எள்ளு வெல்லம்லாம் கலந்து அந்த பூரணத்தை அது மேலே தூவி அது ஒரு டிஷ்ஷு மாதிரி செய்வாங்க. ஆனால் இதை அமுக்கிறது, ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இந்த சந்தகை செய்கிறது ரொம்ப ரிஸ்க்குன்னு வச்சுக்கோங்களேன். காலையில் எழுந்திரிச்சு அது ஒரு வேலையாகவே போயிடும். ஒருத்த வச்சு அமுக்கி ஒருத்த வச்சு செஞ்சு டென்ஷன் ஆகிடும். இது ரொம்ப பொறுமையாக செய்யணும். எங்கள் அம்மா வீட்டுக்கு போனால் எங்கள் அம்மா இதை வந்து கண்டிப்பாக செஞ்சு கொடுப்பாங்க எங்களுக்கு எல்லாருக்குமே. நாங்கள் லீவுக்கு போகிறப்ப ரொம்ப என்ஜாய் பண்ணி நாங்கள் சாப்பிடுவோம் அந்த சந்தகையை. அந்த காலத்துலலாம் பார்த்திங்கன்னா ஒரு ஊரில் ஒரு வீடு இல்லைன்னா 2 வீட்டில் தான் அந்த சந்தக மரம் இருக்கும். ஆனால் ஊரே வாங்கி வாங்கி இந்த சந்தக மரத்தை கொண்டு போய் செய்வாங்க. இப்போல்லாம் பாத்திர கடையில் ரொம்ப ஈஸியாக நமக்கு இந்த சந்தகை கிடச்சிருக்கு. நான் இன்றைக்கி பார்த்திங்கன்னா தேங்காய் பால் எடுத்து வச்சு அந்த சந்தகையை ஒன்று ரெடி பண்ணியிருந்தேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னொன்று லெமன் சேவை அது ஒன்று செஞ்சுருந்தேன். புதினா மல்லித்தழை போட்டு ஒரு சேவை செஞ்சுருந்தேன். எல்லாமே அந்த 3 சேவையுமே பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. புதினா மல்லித்தழை பச்சை மிளகாய் இஞ்சி போட்டு அது ஒரு சேவை. இன்னொன்று பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, லெமனு, அதிலே ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு அது ஒரு சேவை ரெடி பண்ணியாச்சு. இந்த புதினா சேவை பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. இது வந்து தேங்காய் பால். புதினா சேவைக்கு நம்ம வந்து புதினா, மல்லித்தழை, இஞ்சி, பூண்டு, அதுலேயே கொஞ்சம் தேங்காய் பாலும் ஊற்றிக்கணும். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த ஒயிட்டாக வச்சுருக்க இந்த சந்தகையை போட்டு நம்ம கிளறி எடுத்தோம் அப்படின்னா புதினா சேவை. இதே பேஸ் தான், ஆனால் தக்காளி சேவையும் செய்யலாம். தக்காளி இதுவும் பார்த்திங்கன்னா தக்காளி பேஸ்ட்டு அரைச்சி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சமாக தேங்காய் பால் ஊற்றி கிளறி இது மாதிரி ரெடி பண்ணலாம். நான் அந்த மூணும் காலையில் டிஃபனுக்கு ரெடி பண்ணியிருந்தேங்க. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இந்த ஒரு காலையில் எந்திரிச்சி ஃபுல் ஃபுல் இதே தான் வேலை. Thank you. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று கொடுத்துக்குங்க. இதே மாதிரியே நீங்களும் சந்தோஷமாக உங்கள் வீட்டில் இந்த வெரைட்டி ஆஃப் ஒரு சந்தகம் மட்டும் நம்ம இந்த இதை மட்டும் செஞ்சோம்னா போதும், 2-3 டிஃபன் இதுலேயே நம்ம வெரைட்டியாக செஞ்சு நம்ம குடும்பத்துக்கு கொடுக்கலாங்க. Thank you.
வேற ஏதாவது காமெடி.